ஸோ கோயம்பேடு பஸ் விட்டு வெளில வந்தாச்சு. ஏன்னா எஸ்சிடிசிலையும் டிக்கெட் இல்லை, டிஎன்எஸ்டிசிலையுமே ஒன்று ரெண்டு நின்றுருக்கு. பட் ஆனால் அது வந்து அந்தளவுக்கு எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரியல. ஸோ அதனால் ப்ரைவேட் பஸ் ஒன்று புக் பண்ணியிருந்தேன், லயன் ட்ராவல்ஸ். இப்போ எலெக்ஷன் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்லேயே நிற்க சொன்னாங்க. இதுதான் எலெக்ஷன் ஆஃபீஸ். இதான் இந்த எலெக்ஷன் ஆஃபீஸ் ஆப்போசிட்லேயே நிற்க சொன்னாங்க. நின்றுட்டு இருக்கிறேன். லயன் ட்ராவல்ஸ் அப்படின்ற பஸ்ஸு 10:20க்கு நம்மளுக்கு வந்து பஸ்ஸு வந்து இங்கே வந்துடும் சொல்லி சொன்னாங்க. அதில் போர்டு ஆகிட்டு பஸ் எப்படி இருக்குது, எந்த வழியாக போகுது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஆக்சுவலாக இங்கே நிற்கிற பஸ்ஸு எல்லாமே இந்த ஈசிஆர் வழியாக போகிற பஸ்ஸுகள்லாம் இங்கே வரும்னு சொல்லியிருக்காங்க. ரதிமீனா போகுது பாருங்கள். ரதிமீனாவோட ஷெட்டு இங்கே தாங்க இருக்குது. ஏர் இந்தியா ட்ராவல்ஸ் கிளம்பிருச்சு. இப்போ நான் ஃப்ரெண்டு நடந்து போயிட்டுருக்கேன்ல, இதுதான் ரதிமீனா ஷெட்டு. எதிரே நிற்கிது பாருங்கள் ஒரு வால்வோ, ரதிமீனா வால்வோன்னு நிற்கிது. நான் இவங்க இந்த ஈசிஆர் சைடில் இவங்க கிங்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். பட் நம்ம நேரம் நம்ம இப்போ தான் புக் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணோம். பட் அதுலேயுமே டிக்கெட் இல்லை. ஏன்னா சேஃபாகவும் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பஸ்ஸோட ட்ராவல் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு இந்த இங்கே தான் நிற்கும் ரதிமீனா எல்லாமே. Volvo bus TN 68 S 9933 Volvo bus வந்து வளையுது பாருங்கள். எல்லா பஸ்ஸுமே வயா ஈசிஆர்னு தான் போட்டு வராங்க. ஆலிஃப் ட்ராவல்ஸ் இது எங்கே போகுதுன்னு தெரியல. பின்னாடி எஸ்பிஎம், இது ஒரு எஸ்பிஎம் ஆல்ரெடி அங்கே ஒரு இது எஸ்பிஎம், அது SPM 2+2 pushback seat bus. நிறைய பஸ்ஸுகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. வருது போகுது வருது போகுது வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம பஸ் மட்டும் வரவே மாட்டேங்குது. மயிலாடுதுறை தாங்க இதுவுமே 2x2 Mayiladuthurai bus. இது மாதிரி ஏற்றிட்டு போவாங்க போல். இது வந்து Mayiladuthurai TN 32 X 3849 SPM tours and travels. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நின்று நாகப்பட்டினம் வண்டி போகுது பாருங்கள், ஏசி வண்டி ஃபுல்லு. அதே மாதிரி திருநள்ளாறு பஸ் வருதுங்க, லயன் ட்ராவல்ஸ். நாகாலாந்து வண்டியாக இருந்தால் அது நம்ம போகிற வண்டி தான். அதாவது நாகாலாந்து ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்தால். கலைமகள் கூட இந்த ஊருக்கு காமிச்சது. இதே தாங்க, இந்த வண்டி தாங்க நம்ம போகிற வண்டி. மயிலாடுதுறை வேளாங்கண்ணி வண்டி இதுதான். ஓகே, நம்ம போயிட்டு போர்டிங் ஆகலாம். NL 01 B 2472 Velankanni போகிற வண்டி போல்.
அப்படியே போய்கிட்டே இருக்காப்புல முன்னாடி. உள்ள நம்ம சீட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்போ இருங்க, சென்னை வேளாங்கண்ணி நாகர்கோவில் ரவுண்ட் ட்ரிப் மாதிரி போகும் போல். ஒரு பார்க்கிங்கில் இடத்த பிடிக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு ஒரு வழியாயிரும். நம்ம இந்த பஸ்ஸு நல்லா இருக்குது. பஸ்ஸோட அவுட்லுக்கே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சில பஸ்ஸுகள் அவுட்லுக் நல்லாயிருக்கும், உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியாது. உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் பஸ் உள்ள போர்டிங் ஆகிட்டு சொல்லலாம். மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட் உள்ளே போகும்போது வெளியே நிற்பாரு. Okay thank you. So bus சூப்பராக இருக்குங்க. உள்ள எப்படி இருக்கு பாருங்க. பஸ் வேறு லெவலு. பஸ்ஸு வேறு லெவலுங்க,
சூப்பராக இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து கீழே இருக்கிறனால தான் இடிக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பஸ் வந்து நல்லா காம்பேக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பர்த்துமே என்ன சொல்ல, தரைக்கும் அதாவது பஸ்ஸோட பாடிக்கும் மேலேயும் ரொம்ப ஹைட் இல்லாமல் மீடியமாக இருக்குது. ஏறி உட்கார மாதிரி பெட்டு சூப்பராக இருக்குது. பெட்டு நல்லா கால் நீட்டி படுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. அந்த லக்கேஜ் வைக்கிற இடம் மட்டும் தான் கொஞ்சம் சின்னதாக கொடுத்துட்டாங்க. பேக் அதில் வைக்க முடியல, வாட்டர் பாட்டில் மட்டும் தான் வைக்க முடியுது. லயன் ட்ராவல்ஸ் ஏசி எல்லாமே சூப்பராக இருக்குது. போக போக என்ன ஸ்பீடு போகுது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். சார்ஜிங் பாயிண்ட் இல்லைன்னு நினச்சேன், சார்ஜிங் பாயிண்ட்டை சைடில் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹோல்டர் பக்கத்தில், வாட்டர் ஹோல்டர் பக்கத்தில் சைடில் கொடுத்துருக்காங்க.
பிளங்கெட்டு, ஒரு அழகான பிளங்கெட்டு, அப்புறம் பெட்ஷீட்டு கம்பளி மூடி படுத்துக்கிறதுக்கு ஒரு தலையணை, லயன் அப்படின்னு போட்டு ஒரு தலையணை. வாட்டர் பாட்டில் தர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பஸ்ஸு சூப்பராக இருக்குது. ட்ராவல் எப்படி இருக்குன்ற கமெண்ட்டில் சொல்லிட்டு.
நம்மளுக்கு பஸ்ஸு வந்து 10:20க்கு, இப்போ மணி 10:45 ஆகுது. இப்போ தான் அந்த கோயம்பேடு எலெக்ஷன் ஆஃபீஸை விட்டு வண்டி அப்படியே மூவ் ஆகுது. இந்த பஸ்ஸோட ரூட்டு வந்து ECR, அதாவது திருவான்மியூர், மகாபலிபுரம், பாண்டிச்சேரி இந்த வழியாக வேளாங்கண்ணி போகிற பஸ்ஸு. ஸோ 10:45க்கு நம்ம பஸ்ஸு வந்து கிளம்பியிருக்கு. எத்தனை மணிக்கு நம்மளை கொண்டு மயிலாடுதுறையில் இறக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். டெய்லி காலையில் இந்த வழியாக தான் ஆஃபீஸ் போகிறோம். நைட்டு இந்த ஏரியாவை பார்க்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நைட் நம்ம 9 o'clock மேலே தான் ரிட்டர்ன் வருவோம். அப்போ இந்த மாதிரி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி பார்த்துருக்க மாட்டோம்ல. இப்போ பஸ்ஸில் ட்ராவலிங் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது ஏரியா பார்க்குறதுக்கு. பஸ்ஸு வந்து நல்லா காம்பேக்டாக இருக்குங்க. என்ன சொல்கிறது, பர்த் ரொம்ப அகலம் கிடையாது, ரொம்ப அகலம் குறைவும் கிடையாது. நல்லா காம்பேக்டாக இருக்குது பர்த்து. ஒரு பில்லோ கொடுத்துருக்காங்க. பர்த்துலேயுமே சேர்ந்த மாதிரி ஒரு பில்லோ இருக்குது. நம்மளுக்கு பிரச்சனையே இங்கே பாருங்கள், காற்றடிக்கிற மாதிரி இந்த ஸ்க்ரீன் விலகுதா ஃபாஸ்ட்டாக. இங்கே ஒரு ஏசி வென்டிலேஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஏசி வென்டிலேஷன் தான் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையே. நம்ம எல்லா வென்டிலேஷனையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாலுமே நம்மளுக்கு வந்து அதில் இருந்து வர்ற சில்னஸ் வந்து நம்மளுக்கு அடிக்குது. ஸோ இது வந்து பஸ்ஸில் தவிர்க்க முடியாது. பஸ்ஸு நல்லாயிருக்கு, பார்க்கலாம் போக போக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
பஸ்ஸு இப்போ வடபழனி ஃப்ளைஓவரில் போய்கிட்டு இருக்கு. இந்த கோவில் வந்து பார்க்குற கோபுரம் பார்க்குறது நல்லாயிருக்கும். அதனால தான் இங்கே ஆன் பண்ணேன். ஷாமா சர்தார் இந்த டிரான்ஸ்போர்ட்லாம் இருக்கானே தெரிலங்க. சென்னை டு கம்பம் போகுது. முன்னாடி நிறையா பஸ்கள் ஓடிச்சுங்க. இப்போ 1 2 பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வடபழனியில் போர்டிங் ஏற்றுறாங்க.
அசோக் பில்லர். வண்டி வந்து ஸ்லோவாக போகிறதுனால ஸ்மூத்தாக இருக்குதா இல்லை அப்படின்னா வண்டியே அப்படி தானே என்னன்னு தெரியல. வண்டி செம்ம ஸ்மூத்தாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது வண்டி.
அந்த பெட்டில் உட்காந்துருக்கும் போதே நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. வண்டி ஈஸியாக ரோட்டில் போகும்போது போக போக நான் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். உண்மையிலேயே சூப்பராக ஸ்மூத்தாக இருக்குது. எப்படியுமே கண்டிப்பாக பிரேக் நிப்பாட்டுவாங்க. எங்கே நிப்பாட்டுவாங்க என்ன ஏதுன்னு தெரியல. கண்டிப்பாக நிப்பாட்டும்போது உள்ளே ஃபுல்லாக நான் வந்து காட்டுறேன். ஃபுல்லாக என்னென்ன இருக்குது அப்படின்றத சொல்லி காட்டுறேன். நிறைய டிஃபன் கடைகள் இதில் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்குங்க. நிறைய இதுக்கு முன்னாடி ஒரு டிஃபன் கடை ஒன்று பார்த்தேன், அதெல்லாம் சரியான கூட்டங்க. இங்க பாருங்கள், நிறைய டிஃபன் கடைகள் இருக்குது இந்த இடத்துல. அசோக் பில்லர்.
இப்போ கரெக்டாக கிண்டி பஸ் ஸ்டாண்டு, இந்திய அறிவுசார் சொத்துரிமை, இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி இந்தியா. ஸோ இங்கே நிற்கிது. நேரே தெரியுதுல்லையா சந்து, நேரே தெரியுது இல்லையா சந்து, அது வந்து கிண்டி பஸ் ஸ்டாண்டு. ஸோ இந்த கிண்டி பஸ் ஸ்டாண்டை பற்றின ஒரு டீட்டெயில்டு விளாக் நம்ம வந்து இங்கேருந்து என்னென்ன பஸ் எங்கெங்கேருந்து போகுது அப்படின்றத டீட்டெயில் அப்லோட் பண்ணுவோம். ஆக்சுவலாக இந்த திருவள்ளூர் அப்படின்னு ஒரு பஸ் இருந்தது இல்லையா ப்ராட்வேல, இப்போ நம்ம பார்க்குற எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசி இது எல்லாமே முன்னாடி ப்ராட்வேல தான் பஸ் ஸ்டாண்ட் இருந்தது. அப்போ வந்து பஸ்ஸுகள் எல்லாமே இந்த இடத்துல இறக்கி விடுவாங்க, இந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. அந்த பிளாட்ஃபார்ம் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், அந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. இங்கே இறங்கி தான் மக்கள் இந்த கிண்டி பஸ் ஸ்டாண்டை பிடிச்சி கோயம்பேடு, ரெட் ஹில்ஸு இந்த சைடு போவாங்க, கொளத்தூர் இந்த சைடு போவாங்க. எவ்வளோ பஸ் நிற்கிது பாருங்கள். இந்த ஒய்பிஎம் கிண்டி பஸ் ஸ்டாண்டில் எக்கச்சக்கமான மக்கள் வந்து இங்கே போர்டிங் பண்ணுவாங்க, இந்த ஈசிஆர் ரோட்டில் போகிற மக்கள். ஸோ இதுக்கப்புறம் திருவான்மியூர்னு நினைக்கிறேன் அடுத்த போர்டிங் பாயிண்ட்டு. ரதி மீனா ஓவர்டேக் பண்ணி போகுது பாருங்க. அடி ஹாரனை போட்டாங்கன்னா பிச்சு எடுக்குது ஹாரன். அண்ணா யூனிவர்சிட்டி. பல வருஷம் கழிச்சு இந்த காலேஜ் வீடியோவில் பார்க்குறேன். நான் படித்த காலேஜ் தான். நிறைய போனால் அடையாறு, இப்படி லெஃப்ட்டு கட் பண்ணது இல்லையா, இது வந்து சிஎல்ஆர்இ ரோடு, அதாவது தரமணி ரோடு. இன்னும் மறுபடியும் எங்கே பிரிட்ஜு கட்டுறாங்க? இந்திரா நகர், கஸ்தூரிபாய் நகர் ஸ்டேஷன் நினைக்கிறேன். நான் டிப்ளமோ இங்கே தாங்க படித்தேன். சென்ட்ரல் பாலிடெக்னிக் காலேஜ் தான் நான் டிப்ளமோ முடித்தேன். 2000 வேண்டாம், நீங்களே கண்டுபிடிங்க நான் எந்த இயரில் வந்து டிப்ளமோ முடிச்சிருப்பேன் அப்படின்றத நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இது கஸ்தூரிபாய், அடுத்து இந்திரா நகர், அடுத்து திருவான்மியூர், அடுத்து தரமணி. நான் பாரு கஸ்தூரிபாய் நகர் போர்டு போட்டிருக்கா. நான் டிப்ளமோ படிக்கும்போது இந்த ரோட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரெயின் விட்டாங்க. மூணே மூணு கம்பார்ட்மெண்ட் தான் இருக்கும் அந்த ட்ரெயினில். அதுவும் 1 ஹவருக்கு ஒரு ட்ரெயின் தான் வரும். காலேஜ் முடிச்சுட்டு இந்த ட்ரெயினில் பார்க் ஸ்டேஷன் போய் park station to Villivakkam, Villivakkam to Kolathur சைக்கிளில் போவோம். அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு காலேஜ் டேஸ், நல்ல மெமரி அதெல்லாம். ஆக்சுவலாக இந்த பிரிட்ஜு கீழே நிறைய பார்க் மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஆர்ட் ஒர்க்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ அந்த பில்லர் எல்லாமே அப்படி தான் இருக்காங்க பாருங்கள். ஆர்ட்டு செமையாக வரைஞ்சி வச்சுருக்குறாங்க. நான் ஐடி ஹைவேல கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இந்த ரோட்டில் தான் ஒர்க் பண்ணுறதுக்கு போயிருக்கோம். பட் ஆனால் இந்த ரோட்டில் வந்தது கிடையாது, வேறு ரோட்டில் ஆஃபீஸ் போயிருக்கேன். இந்த ரோட்டில் வர முடியாதுங்க காலையிலலாம், அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். இப்போ இந்த பிரிட்ஜு பார்க்குறீங்க பாருங்கள், ப்ளூ கலர் பிரிட்ஜு. இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கி அப்படியே யூட்டர்ன் போட்டு இறங்குறதுக்காக சம்திங் ஏதோ ஒன்றுக்காக பண்ணாங்க. நம்ம இதில் வராதனால நமக்கு சரியாக தெரியல. அதே தான் உள்ள டைட்டில் பார்க்கு போகிறதுக்காக போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பஸ்ஸில் இருந்து அந்த ஏசி தண்ணி அப்படியே வடியுதுங்க. இதுலலாம் ஏசி தண்ணி. அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த விண்டோவுக்கு வெளியில் சரியாக தெரிய மாட்டேங்குது. திருவான்மியூர் இதுதான் அந்த நிழல் குடை போட்டாங்கல்ல, அது வெயில் தாங்காமல் நிற்கிறதுக்கு நிழல் குடை போட்டாங்கல்ல, அந்த இது போட்டு வச்சுருக்காங்க.
மணி 2. ரெஸ்ட் ரூம் பிரேக் நிப்பாட்டிருக்காங்க ஒரு பெட்ரோல் பங்க்கில். இது என்னடான்னு தெரியல, விமான நிலையம்னு போட்டு வச்சிருக்கு. வண்டி சரியான ஸ்பீடுங்க, வண்டி சூப்பராக இருக்குது, சரியான ஸ்பீடு. நான் வயசானவர் வண்டி எங்கே ஓட்ட போகிறாருன்னு பார்த்தேன், வேறு லெவலுங்க. வளைச்சி வளைச்சி ஓட்டுறாரு,
வேறு லெவலுக்கு நிற்க பாருங்க வண்டி வளைச்சி வளைச்சி ஓட்டுறாப்புல. பாண்டிச்சேரி ஊருக்குள்ளே வந்திருக்குங்க வண்டி. இப்போ 2 மணி ஆகுது. பாண்டிச்சேரி அவுட்டரில் பெட்ரோல் போட்டு இப்போ பாண்டிச்சேரி ஊருக்குள்ளே வந்திருக்கு. பஸ்ஸு வந்து செம்ம ஸ்மூத்து. காரைக்கால் 144 134 கிலோமீட்டர் இருக்குது. பஸ்ஸு செம்ம ஸ்மூத்துங்க. பஸ்ஸோட டிரைவிங் ஸ்கில்லு வேறு லெவலு, சூப்பராக வண்டி போகுது. நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டான டிரைவரு, சூப்பராக இருக்குது. வண்டியோட ஸ்பீடாகட்டும் டிரைவிங் ஸ்கில்லு சூப்பராக இருக்குது.
ஆனால் நம்ம போய் இறங்க வேண்டியதான். பஸ்ஸு வேறு லெவல் ஸ்பீடுங்க. நல்லா இறங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவல் ஸ்பீடு பஸ்ஸு.
நான் என்னமோ நினச்சேங்க, டிரைவர் ரொம்ப லேட் பண்ணுவார், நான் <clears throat> லேட்டாக கொண்டு விடுவாருன்னு. 4:20 கொண்டு விட்டாருங்க கரெக்டாக. நல்ல ஸ்பீடு பஸ்ஸு, அதே மாதிரி நல்ல சொகுசுங்க பஸ்ஸு. நம்பி வரலாம் இந்த பஸ்ஸை. நண்பர்கள் யாராவது Chennai To Velankanni travel பண்ண பிளான் பண்ணுறீங்கன்னா இதில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் பஸ். இந்த கலைமகள், விக்னேஸ்வரா ட்ராவல்ஸ் இது எல்லாமே அடுத்தடுத்து அங்கே நின்று இருந்த பஸ்ஸு எல்லாமே ஒன்று ஒன்றா உள்ளே வருது பாருங்கள். டிரைவர் டீ வாங்கிட்டு போகிறாரு பாருங்கள். இவர் தான் அந்த டிரைவர். ஆள் வயசான மாதிரி இருக்கார், ஆனால் பிச்சு உதறிட்டார். இந்த எஸ்பிஎம் ட்ராவல்ஸ் அங்கே நின்றுக்கிட்டு இருந்துச்சுல, உள்ளே போகுது பாருங்கள் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே. இல்லை, இந்த எஸ்பிஎம் ட்ராவல்ஸ் போகுது. அடுத்து ஒரு பஸ்ஸு பின்னாடி வருது பாருங்கள். எல்லாமே அங்கே நின்றுக்கிட்டு இருந்த பஸ்ஸுங்க, எல்லாமே அங்கே நின்றுக்கிட்டு இருந்த பஸ்ஸு. அதாவது நம்ம இந்த பஸ்ஸில் தான் போய் டிக்கெட் கேட்டோம். டிக்கெட் இல்லைன்னா மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்டு போகுது. எஸ்இடிசி மயிலாடுதுறை உள்ளே போகுது பாருங்கள்.